Welcome to R S D healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchen tips தான் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா bathroom cleaning கொண்டு வந்திருக்கேங்க. கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபியும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி மூணு பின் இருக்கிற இது மாதிரி ஃப்ளக்கு நீங்கள் வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோன் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணலாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிச்சனில் இருக்கும் போதோ இல்லைனா வந்து ஏதாவது ஒரு நம்ம துணி மடிக்கும் போதோ பாட்டு கேட்கணுன்னா நம்ம இது மாதிரி ஸ்டாண்டை வந்து நம்ம டேபிள்லையோ எங்கேயோ வச்சுட்டு நம்ம பாட்டோ இல்லை வந்து வீடியோ பார்க்குறதோ பார்க்கலாம். இதுக்காக நம்ம வந்து ஏதாவது ஒன்று தேடணும்னு அவசியமே இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தா இந்த ஃப்ளக்கு தான் இது. சரி இதுக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் இது மாதிரி யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் வெயிட்டு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு அங்கேயும் இங்கேயும் ஆடாமல் அசையாமல் இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்கேயாவது நம்ம வெளியில் போகும்போது இது மாதிரி தண்ணி பாட்டில் நம்ம வாங்குவோம். சில டைமில் பசங்கிட்ட கொடுக்கும்போது சின்ன பசங்க மூடியை கீழே போட்டுருவாங்க. திருப்பி அதை யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஆகிடும். அந்த நேரத்தில் டக்குன்னு நம்ம ஒரு ஐடியா பண்ணலாங்க. அதுக்கு நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா அந்த அந்த தண்ணி பாட்டிலோட அந்த லேபிள் இருக்கு இல்லையா, அதை நம்ம இது மாதிரி கிழிச்சிக்கலாம். இது மாதிரி எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மூடி மேலே, அதாவது மூடி உள்ளே இருக்கும் இல்லையா, அந்த ஒரு மாதிரி ஒயர் மாதிரி இருக்குது பாருங்கள், அதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இது மாதிரி கையில் நீங்கள் தட்டி எடுத்தாலே வந்துடுங்க. எடுத்துட்டு நம்ம இந்த கவரை அதுக்கு மேலே வச்சுட்டு நம்ம இந்த ரிங்கு மாதிரி எடுத்தோம் இல்லையா, அதை நம்ம இது மாதிரி போட்டுடலாம். இது மாதிரி போடும்போது நம்ம பேக்கில் வைக்கும் போதும் சரி என்ன பண்ணாலும் தண்ணி கீழே ஊற்றாது, மூடி தேடணுன்ற அவசியமே இருக்காது. சப்போஸ் நீங்கள் என்னைக்காவது நீங்கள் வெளியே போகும்போது மூடி நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்போது இந்த ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். என்னோடய சேனல் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் என்னோடய சேனலையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில் பவுலோ இல்லைன்னா இது மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கனைசர் நம்ம செய்ய போகிறோம். நான் எப்படி கட் பண்ணுறேனோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒரே சைஸ், அதாவது ஆப்போசிட் சைடும் அதே அளவாக பார்த்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம கட்டிங் போர்டு வைக்கிறதுக்கு தாங்க. இதுக்காக நம்ம ஒரு ஆர்கனைசர் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம தூக்கி போடுற இந்த பிளாஸ்டிக் டப்பாலே நம்ம அழகாக நம்ம இது மாதிரி ஒரு ஆர்கனைசர் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா இதில் வந்து தட்டு, சின்ன சின்ன தட்டு, அதாவது வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப வெயிட்டாக இருக்கிறத வச்சா வந்து நமக்கு கீழே விழுந்துடும். கொஞ்சம் நமக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற பொருள் நம்ம வைக்கும் போது நல்லாவும் யூஸ் ஆகுங்க. இது வந்து கிச்சனில் அப்படி இல்லைன்னா டைனிங் டேபிளில் இது மாதிரி வச்சுட்டிங்கன்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஐஸ்கிரீம் டப்பா நான் எடுத்திருக்கேன். இது நான் வந்து உங்கள் வீட்டில் ஐஸ்கிரீம் டப்பா இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ரவுண்டாக ஏதாவது ஒரு டப்பா இருந்துச்சுன்னா, நீளமாக இருக்கிற டப்பா இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் பின் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எத்தனை வேணுமோ அதை வந்து நான் இதில் போட்டுக்கிறேன். நான் எப்படி போடுறேன் பாருங்கள். இது மாதிரி போட்டுட்டு நம்ம இதை வளைச்சி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம பூவில் வைக்கிறதுக்கு வாங்குவோம் இல்லையா, அந்த ஹேர் பின் அது அதுதான் நல்லா வளையும். உங்களுக்கு எத்தனை வேணுமோ இது மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு நாலு போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சைடில் நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட வந்து டபுள் டேப் இருந்தாலும் சரி, நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டுற மாதிரி டேப் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஒட்டிட்டு நீங்கள் சவுத்தில் ஒட்டிக்கலாம். என்கிட்ட டபுள் டேப் இல்லாததால் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, அதில் ஹோல்ஸ் போட்டு கயிறு கட்டி நான் ஆணியில் மாட்டியிருக்கேன். மாட்டிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிரட்டை போட்டு ஒட்டியிருக்கேங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் இருக்க அடுப்புக்கு மேலே நம்ம வந்து கத்திரிக்கோல் வைக்கிறதுக்கோ இல்லைன்னா வந்து லைட்டர்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எங்கேயாவது வச்சுட்டு தேடுவோம் இல்லையா, இது மாதிரி நீங்கள் செஞ்சு இதில் மாட்டி வைக்கும் போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோல் போட்டுக்கலாம். நம்ம வந்து சின்ன சின்னதாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறது எல்லாமே நம்ம போட்டுக்கலாங்க. இது மாதிரி போட்டு வைக்கும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சைடில் வேணாலும் அந்த நம்ம ஸ்லைடு ஸ்லைட் பின் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம இது மாதிரி மாட்டியும் வச்சுக்கலாம். நீங்கள் ஸ்பூன் கரண்டி கூட நீங்கள் இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம bathroom cleaning தான் பார்க்க போகிறோம். bathroom இல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரிங்கு மாதிரியோ இல்லைன்னா ஒரு மாதிரி எல்லோ கலர் இல்லை நமக்கு ஒரு கரை வந்துடுங்க. அது போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னதான் நம்ம க்ளீன் பண்ணாலும் போகாது. அதுக்கு நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைர் ஆன மாத்திரை. இது வந்து நான் ஜுரம் மாத்திரை. இது மூணு மாத்திரை நான் எடுத்திருக்கேங்க. எடுத்துகிட்டு ஒரு லெமனும் நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த மாத்திரையை நல்லா நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த லெமனை வந்து புழிஞ்சு எடுத்துக்கிறேன். அதில் இருக்க அந்த கொட்டையெல்லாம் இருக்குல்ல, சீட்ஸ்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நல்லா புழிஞ்சிக்கலாம். ரெண்டுத்தையும் நான் வந்து அதாவது ஒரு லெமன்னு ரெண்டு பீஸு நல்லா புழிஞ்சிக்கிறேன். நல்லா புழிஞ்சிட்டு இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடாவும் நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த லெமனு இந்த வந்து மாத்திரைலாம் பார்த்திங்கன்னா அந்த கரையெல்லாம் சூப்பராக நமக்கு க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். நான் ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கோங்க. டீ தூள் பார்த்திங்கன்னா எந்த பிராண்டாக இருந்தாலும் சரிங்க, அதை சேர்த்துக்கோங்க. டீ தூள் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த எல்லோ கலர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லாவே நமக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். இது கூட நான் வந்து நீங்கள் துணிக்கு யூஸ் பண்ணுற லிக்விடோ இல்லைன்னா டிட்டர்ஜென்ட் பவுடர் எதுனாலுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா லிக்விட் யூஸ் பண்ணுறதால நான் வந்து இந்த லிக்விட் நான் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இது நல்லா நம்ம கலந்துக்கலாம். இதை கலந்துட்டு நான் இதில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப திக்காக இருக்கு இல்லையா, அதனால் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலோ இல்லைன்னா வந்து நம்ம யூஸ் பண்ணுற தண்ணி பாட்டிலாம் இருக்கு இல்லையா பிளாஸ்டிக்கில், அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம bathroom இல் இருக்க டைல்ஸில் கூட நீங்கள் போட்டு நல்லா நீங்கள் தேய்க்கும் போது சூப்பராக நமக்கு க்ளீனாகி வந்துடும். இது பார்த்திங்கன்னா நீங்கள் bathroom இல் போடும்போது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேய்ச்சி எடுக்கும்போது கைவலி எதுவுமே இல்லாமலே நமக்கு அந்த டாய்லெட் வந்து நல்லா க்ளீனாகி வருங்க. எப்போவுமே நம்ம bathroom உம் டாய்லெட்டும் நல்லா க்ளீனாக வச்சுக்கிட்டதாங்க ரொம்ப நமக்கு ஹெல்த்தியும் கூட உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த டாய்லெட் இதில் வந்து நான் வந்து இதில் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லா பக்கமும் இந்த டைல்ஸு கீழே இருக்க அந்த டைல்ஸ்லலாம் கூட நான் போட்டுக்கிறேங்க. இதை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நல்லா ஊறட்டும். ஊறினதும் அப்புறம் நம்ம வந்து ப்ரெஷ்ஷில் தேய்ச்சிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊறிச்சுங்க. நல்லா ஊறினதும் நம்ம இப்போ நான் வந்து நல்லா தேய்ச்சிக்கிறேன். கையெல்லாம் ரொம்ப நான் வந்து ப்ரெஷர் கொடுத்துலாம் தேய்க்கிறேங்க, நார்மலாக தான் தேய்க்கிறேன். இப்போ தேய்ச்சி நான் உங்களுக்கு இப்போ தண்ணி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கு எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த சொல்யூஷன் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு புதுசு மாதிரி நல்லா க்ளீனாகி வரும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா மேலே இருக்க டைல்ஸில் கூட நீங்கள் போடலாங்க, சூப்பராக நமக்கு க்ளீனாகி வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பச்சை சுண்டக்காய். பச்சை சுண்டக்காய் காரக்குழம்பு நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி பச்சை சுண்டக்காய் உங்களுக்கு கிடச்சிதுன்னா இதை ப இதை பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்லா இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு அதில் இருக்க விதை இருக்குது தெரியுங்களா, அதில் நல்லா வந்து வர மாதிரி நல்லா அதை நல்லா ஒரு கசக்கி கசக்கி தண்ணீர் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த விதை பார்த்தீங்கன்னா சிலருக்கு ஒத்துக்காது. இந்த விதை இல்லாமல் நீங்கள் நல்லாவே அதை பிசைஞ்சி நல்லா அதை கழுவி எடுத்துக்கோங்க. விதை வந்து கொஞ்சம் இருந்தால் பரவாயில்ல, நிறைய விதை இருந்துச்சுன்னா நமக்கு வயிற்றுல வந்து பிரச்சனை வரும். அதனால் நீங்கள் விதையை வந்து நல்லா பிழிஞ்சு பிழிஞ்சு அதை எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா அது பொரிஞ்சு வந்ததும் ஒரு ரெண்டு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதெல்லாம் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா வதங்கி வரட்டும். இதை நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பு பார்த்திங்கன்னா நமக்கு மீடியம்லேயே இருக்கட்டும். இது நல்லா வதக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வதக்கும் போது இன்னும் நல்லா அது வெங்காயம் நல்லா வதங்கி வரும்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. இந்த நேரத்தில் நான் வந்து தக்காளி சேர்க்கணும் இல்லையா, அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தக்காளியை நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறேங்க. இதில் பார்த்திங்கன்னா புளியும் நான் சேர்ப்பேன். அதனால் வந்து ஒரு சின்ன கோலி உருண்டை சைஸ்க்கு புளியும் சேர்த்து தக்காளி புளி ரெண்டு சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு நம்ம ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச அந்த பச்சை சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதங்கணுங்க. இது நல்லா வதங்கினா தான் நமக்கு எந்த வித வயிற்று பிரச்சனையும் இல்லாமல் உடம்புக்கும் நல்லது. நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளி புளியும் சேர்த்துட்டோம். புளி வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இது நல்லா வதங்கும் போது நமக்கு சுண்டைக்காவும் நல்லா வெந்து வரும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். இதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயை நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா இந்த எண்ணெயில் நல்லா வதக்கும் போது நமக்கு சூப்பராக ஒரு டார்க்கான ஒரு கலர் கிடைக்கும். எண்ணெய் நல்லா வதக்கிட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த தக்காளி, அதையும் நம்ம இப்போது இதில் சேர்த்துக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை மணி நேரத்தில் சூப்பரான ஒரு காரக்குழம்பு செஞ்சிடலாங்க. அரை மணி நேரம் கூட தேவைப்படாது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த அரைச்சோம் இல்லையா அதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இப்போ அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு ஒரு சொம்பு, அதாவது ரெண்டு டம்ளர் கிட்ட நம்ம தண்ணி சேர்த்து அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? நம்ம சிம்மில் வச்சுருக்கோம். நல்லா பிரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் நம்ம மூடி வைக்க போகிறோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இந்த சமயத்தில் நம்ம உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாங்க. உப்பு காரம்லாம் பார்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அது கொதித்து நமக்கு சிம்மில் வச்சுட்டோம்னுச்சுன்னா கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு நமக்கு கரெக்டாக நம்ம ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த சமயத்தில் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எப்போவுமே வந்து மிளகுத்தூள் வந்து காரக்குழம்போ இல்லை வந்து பொரியலோ எதுனாலுமே நீங்கள் லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மழை காலம், எல்லாருக்குமே சளி இருமல் இருக்குது. இந்த மிளகுத்தூள் சேர்க்கும் போது நமக்கு அந்த சளி சளி இருமலுக்கும் நமக்கு கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் காரம் கூட நீங்கள் மிளகுத்தூள் காரம் கம்மியாக போட்டுட்டு மிளகுத்தூள் காரம் கூட நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம இறக்கிடலாம். சூப்பராக நமக்கு பச்சை சுண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா சாதத்தில் போட்டு நான் பிசைஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதா நமக்கு என்ன அழகான ஒரு டார்க்கான ஒரு கலரில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து சேப்பங்கிழங்கு ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். இந்த சேப்பங்கிழங்கு ஃப்ரை பார்த்திங்கன்னா என்னோடய செகண்ட் சேனல் நான் போட்டிருக்கேன்.
உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்து இந்த ரெசிபியும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.